வாசிக்கலாம்.
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு
பரிசுத்தமான ஜனங்கள்.
பரிசுத்தமான ஜனங்கள். அந்த இடத்துல நில்லுங்க, தொடர்ந்து வாசிக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது. இது யாரை பார்த்து சொல்லப்பட்ட வேத வசனம் என்று நாம் பார்ப்போமானால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையாக காணப்படுகிறது. அல்லேலூயா. நீங்கள் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இந்த பைபிள்ல இஸ்ரவேலர்கள் யாக்கோபுடைய சந்ததி என்று யாருக்காக ஆண்டவர் வார்த்தை எழுதி வைத்திருக்கிறாரோ அந்த வசனங்கள் எல்லாம் உங்களுக்கும் எனக்கு சொந்தமானது. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அவர்கள் மாம்சத்துக்குரிய பாருங்கள் இஸ்ரவேலர்கள், நீங்கள் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அவர்களை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாக இந்த வேத வசனமும் எழுத்துக்கள் நமக்கு தான் அதிக சொந்தமானது. கரங்களை தட்டுவார் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அவர்கள் யாக்கோபுடைய சந்ததிகள், நீங்கள் நானும் கிறிஸ்துவனுடைய சந்ததிகள். அல்லேலூயா. புரிந்துதா? புரிந்தவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப யாக்கோபுடைய சந்ததிக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தாலும் இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் சந்ததிக்கு தான் முதலாவது பலிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் கர்த்தருடைய பிள்ளைகள். நீங்கள் நானும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு என்று பரிசுத்த ஜனங்களாக இருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த உலகத்திலே ஏராளமான மக்கள் வாழ்ந்திருந்தாலும் இந்த உலகத்திலிருந்து கர்த்தர் தமக்கு பரிசுத்தமான ஜனங்களாக வாழும்படி ஆண்டவர் நம்மையே தேடி வந்து அவருடைய அன்பின் கிருபையினாலே நம்மை நிரப்பி ஆண்டவர் அவருடைய சபையை கூட்டி சேர்த்து அவருடைய சொந்த ஜனங்களாக நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கும் அவருடைய கிருபைகளுக்கு ஜீவனுக்கு சொந்தமானவர்களாக பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரத்தை பெற்று அனுபவிக்கிற பிள்ளைகளாக நாம் இந்த சபையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இது எவ்வளவு பாக்கியம் தேவனுடைய பிள்ளைகளே. இந்த உலகம் முழுவதிலும் 800 கோடிக்கு அதிகமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளை பார்க்கிலும் பலசாலிகள் இருக்கிறார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள், ஞானம் நிறைந்தவர்கள் இருக்கிறார்கள், அறிவிலே சிறந்தவர்கள் இருக்கிறார்கள், ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், கனவான்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உலகத்திலே இருந்தாலும் அவர்களை தேவன் தெரிந்து கொள்ளாதபடிக்கு இந்த உலகத்தாலே அற்பமும் நீசர்களுமாக எண்ணப்பட்டு எல்லாராலும் ஆகாது என்று தள்ளிவிடப்பட்ட உங்களையும் என்னையும் ஆண்டவர் தேடி வந்து நம்மை அவருடைய ஜனங்களாக வாழும்படி தெரிந்து கொண்டு அவருடைய சபையில ஏற்படுத்தி வைத்து, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள் என்று சொல்லி ஒரு புதிய நாமத்தை தரித்து நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாரே. இந்த ஆண்டவருக்கு நாம் எவ்வளவு நன்றி கடன் உள்ளவர்களாக இருந்து இந்த ஆண்டவருக்காக உத்தமமாய் வாழ்ந்து அவரை சேவித்து அவரை பின்பற்றி அவருடைய வருகையில் அவருடைய ராஜ்யத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகிற பிள்ளைகளாக அவருடைய ராஜ்யத்தில் சகல சுதந்திர வீதத்தை பெற்று அனுபவிக்கிறதற்கு ஜாக்கிரதை உள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த இரண்டாவது நாள் நற்செய்தி கூட்டத்தில் வந்திருக்கிற உங்களோடு கர்த்தருடைய ஆவியானவர் திருவுளம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்களாக இருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் வாழ்கிற ஜனங்கள் எல்லாம் அசுத்தம் நிறைந்த ஜனங்களாக, அநியாயம் செய்கிற ஜனங்களாக, அக்கிரம கிரியைகளை நடத்துகிற ஜனங்களாக வாழுகிறார்கள். ஆனால் தேவன் இதே ஜனங்கள் நடுவில் இருந்துதான் நம்மை அவருடைய பிள்ளைகளாக பரிசுத்த ஜனங்களாக தெரிந்து கொண்டு வந்து அவருடைய சரீரமாகிய சபையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இது நாம் பெற்ற பெரிய பாக்கியமாக இருக்கிறது. இந்த பாக்கியத்திற்காக மூன்று அல்லேலூயா கர்த்தருக்கு சொல்லுங்கள். அல்லேலூயா. இன்னும் சத்தமா அல்லேலூயா. இன்னும் சத்தமா அல்லேலூயா. இன்னும் கீழே வாசியுங்கள். அந்த வசனத்துக்கு கீழ்ப்பகுதியை வாசியுங்கள்.
பூமியின் மீது எங்கும் உள்ள
பூமியின் மீது எங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் பாருங்க, பூமியின் மீது உள்ள எல்லா ஜனங்களிலும்
எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார்.
உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. பூமியின் மீது எங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக இருக்கும்படி தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பூமியின் மீதெங்கும் 800 கோடிக்கு அதிகமான மக்கள் வாழ்ந்தாலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தான் கர்த்தர் தமது ஜனங்களாக இருக்கும்படி தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. நீங்கள் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தராலே அவருடைய சரீரமாகிய சபையில ஏற்படுத்தப்பட்டவர்கள். ஆகையால் ஒன்று நம்மை அசைக்க முடியாது. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். ஆகையால் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் இருக்கிற மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலைபெயர்ந்து போகலாம். ஆண்டவர் நம்மையில வைத்திருக்கிற சமாதானத்தின் உடன்படிக்கையும் கிருபையும் நம்மை விட்டு விலகாது. ஆண்டவர் நமக்காக மனதுருகி அற்புதங்களை செய்கிறவராக, அதிசயங்களை செய்கிறவராக தம்முடைய ஜனங்களாகிய நம்மை தகப்பன் தோளிலே சுமந்து நடக்கிறது போல, நடத்துகிறது போல, ஒரு தாய் தன் பிள்ளைகளை மார்போடு அணைத்து தேற்றுகிறது போல ஆண்டவர் நம்மை தோளிலே சுமக்கிறவராக, நம்மை தாய் தேற்றுகிறது போல நம்மை தேற்றுகிற தேவனாக இருந்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. ஆகையால் ஒன்றை குறித்து கலங்காதீர்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து நிறைவேற்றி தருவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றுவார், உபத்திரவங்களை மாற்றுவார், கஷ்டங்களை மாற்றுவார், சாபங்களை மாற்றுவார், வியாதிகளை மாற்றுவார், கட்டுகளை மாற்றுவார். இன்றைக்கு ஒரு விடுதலையை தந்து ஆசீர்வாதமாக ஆண்டவர் உங்களை அனுப்புவார். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 5-6 வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 5-6 வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
இப்பொழுதும் நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு, அந்த இடத்துல ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பாருங்கள் மோசேயை கொண்டு பேசுகிற வார்த்தை இதுதான். பாருங்கள், மோசேயை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பேசுகிறார். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு, அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்பொழுது நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை உள்ளபடி கேட்கணும். கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கிறதோ அப்படியே நீங்க கேட்கணும். புரட்டு வாய்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கக்கூடாது. கள்ள போதகர்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கக்கூடாது. பிழைப்புக்காக ஊழியம் செய்கிறவர்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கக்கூடாது. இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்கணும். உள்ளபடி உள்ளதென்று யார் பேசுகிறார்களோ அவர்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும். கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. கரங்களை அசைப்பர் அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் கர்த்தர் பேசுகிறார். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு, உள்ளபடி கேட்டு என்ன செய்யணுமா? கீழே வாசிங்க.
என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால்
என் உடன்படிக்கையை கை கொண்டு, அடுத்த ஆண்டவர் சொல்கிறார், என் உடன்படிக்கையை நீங்கள் கை கொள்ள வேண்டும் என்று. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு சில உடன்படிக்கைகளை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். நாம் உடன்படிக்கை செய்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மிடத்தில் உடன்படிக்கை பண்ணி அவருடைய பிள்ளைகளாக நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் நாம் அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டியது அவசியம். அல்லேலூயா. உடன்படிக்கையை விட்டு யாரும் விலகி போகக்கூடாது. உடன்படிக்கையை மீறி நடக்கவும் கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கிற ஜனங்கள் எல்லாம் செய்கிற உடன்படிக்கையை மீறி நடப்பார்கள். ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தேவன் நம்மிடத்தில் பண்ணி இருக்கிற உடன்படிக்கையை மீற மாட்டார். நாமும் அவரிடத்தில் பண்ணி இருக்கிற உடன்படிக்கையை மீறாதபடி அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய உடன்படிக்கையை அனுதினமும் காத்து வாழுகிற ஜனங்களாக கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க காண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கரங்களை தட்டி சொல்லுங்கள் அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை அசைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கீழே வாசிங்க.
சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருக்கிறீர்கள்.
சகல ஜனங்களிலும் நீங்களே என் சொந்த சம்பத்தாயிருக்கிறீர்கள். இந்த உலகம் முழுவதிலும் வாழுகிற சகல ஜனங்களிலும் நீங்கள் என் சொந்த சம்பத்தாயிருக்கிறீர்கள். உங்களை என் சொந்த சம்பத்தாயிருக்கும்படி நான் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறேன். ஆகையால் என் உடன்படிக்கையை நீங்க கைக்கொள்ளணும். அல்லேலூயா. உலகம் தேவனுடைய உடன்படிக்கையை அறியாது, உலகம் தேவனுடைய உடன்படிக்கையை கை கொள்ளாது. ஆனா நீங்க என்னுடைய உடன்படிக்கையை அறிந்திருக்கிறீங்க. நீங்களே எனக்கு இந்த உலகத்திலிருந்து சொந்த சம்பத்தாயிருக்கிறீங்க. உங்களை என்னுடைய சொந்த சம்பத்தாக நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். ஆகையால் நீங்கள் என்னுடைய சொந்த சம்பத்தாக இருக்கிறபடினால் என்னுடைய உடன்படிக்கையை கைக்கொள்ள வேண்டும் என்று. அல்லேலூயா. இன்றைக்கு அருமையான ஒரு சகோதரி விஜயலட்சுமி என்கிற பேர்ல ஒரு சகோதரி வந்தார்கள். ஆண்டவரிடத்துல ஜெபித்தோம், ஆலோசனை கொடுத்தோம், ஜெபகனியாக மாற்றி இயேசுவோடு உடன்படிக்கை பண்ண வைத்து ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்ட மகளா மாறிவிட்டாள். தேவனும் அவளோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். முடிவு பரியந்தமும் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ விருட்சத்திற்கு ஜீவ கிரீடத்தை உனக்கு கொடுப்பேன் என்று அந்த உடன்படிக்கையை கர்த்தர் அவளிடத்திலே உறுதிப்படுத்துவார். அல்லேலூயா. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தரிடத்திலே நீ பண்ணி இருக்கிற உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி வாழணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சகோதரியோடு பேசுகிறது அந்த சகோதரிக்கு மட்டுமல்ல, இந்த சபையிலே கர்த்தருடைய சம்பத்தாக இருக்கிறார் அத்தனை ஜனங்களோடு கர்த்தர் பேசுகிறார். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். விஜயலட்சுமியை ஜெபகனியாக மாற்றின கர்த்தர் நல்லவர். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். அடுத்து அந்த கீழ வசனத்தை வாசிங்க.
பூமியெல்லாம் என்னுடையது.
பூமி எல்லாம் என்னுடையது. ஆண்டவர் சொல்லுகிறார், பூமி எல்லாம் இந்த உலகம் முழுவதிலும் என்னுடையது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப பூமி எல்லாம் உலகம் முழுவதும் கர்த்தருடையது. அல்லேலூயா, அல்லேலூயா. சாத்தானுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. நம்ம பல நேரத்துல சொல்லுகிறோம், பூமி எல்லாம் சாத்தான் கையில் எடுத்து வச்சிருக்கிறான், ஒண்ணும் கிடையாது. சாத்தான ஆண்டவர் தெள்ளுபத்தி பொம்மையிடத்துல விளையாட்டு காட்டுகிறது போல அவனை பாருங்க, விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறார் பூமியை காட்டி. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆதாமை ஏவாளை விளையாட்டு காட்டி பூமியை கையில வாங்கினான். இயேசு சிலுவையில விளையாட்டு காட்டி அவனிடத்திலிருந்து கையில வாங்கி விட்டார். அல்லேலூயா. கரங்களை சொல்லுங்க. அப்ப இப்ப பூமி யாருக்கு சொந்தமானது சொல்லுங்க? பூமி யாருக்கு சொந்தமானது? தேவனுக்கு சொந்தமானது, சாத்தானுக்கு சொந்தமானது கிடையாது. தேவனுக்கு சொந்தமானது, கர்த்தருக்கு சொந்தமானது, இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானது. இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானது உண்மையானால் நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். அப்ப உலகம் யாருக்கு சொந்தம்? கரங்களை தட்டலையா சொல்லுங்க, புரிஞ்சவங்க அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உலகம் எங்கிலும் போய் சர்வ சிருஷ்டியை சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னார். அல்லேலூயா. உலகமும் உலகத்தில் உள்ள எல்லாமும் இப்ப இயேசுவுக்கு சொந்தமானதுனால தான் ஆண்டவர் சொன்னார், உலகம் முழுவதிலும் புறப்பட்டு போங்கள் என்று சொன்னார். அல்லேலூயா. இதுதான் உண்மையான சத்தியம். இதுக்கு மாறான உலகம் சாத்தானுடைய கையில இருக்கிறது. அது சாத்தானுக்குரியது என்று இனி போதிக்க கூடாது. பழைய ஏற்பாடு காலத்தில் அப்படிதான் இருந்தது. அல்லேலூயா. ஆனா இயேசு கிறிஸ்து எப்ப ரத்தம் சிந்தினாரோ அப்பொழுது அது இயேசுவுக்கு சொந்தமாகி விட்டது. அல்லேலூயா. இனி இயேசு இதை அழிக்கவும் போகிறார். அவருக்கு சொந்தமானதை அழித்துவிட்டு அவர் இதை பார்க்கிலும் மகிமையானதை உருவாக்க சித்தம் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் 6 நாட்களில் எல்லாம் சிருஷ்டித்தார் என்று பிரசங்கம் பண்ணினாலும் அநேகர் அதை விசுவாசிக்கிறதில்லை. ஆகையால் தேவனுடைய பிள்ளைகள் அவர்தான் ஆதியிலே எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார் என்கிறதை நீங்க அறிந்து உணர்ந்து என்னென்னைக்கு அவருடைய புதிய வானத்தில புதிய பூமியில புதிய எருசலேம் நகரத்தில நீங்க வாழ வேண்டும் என்கிறதற்காக ஆண்டவர் உங்கள் கண்கள் காண புதிய வானத்தையும் புதிய பூமியை சிருஷ்டிக்க போகிறார். புதிய எருசலேம் நகரத்தை தேவனிடத்திலிருந்து இறங்கி வர பண்ண போகிறார். அவைகளிலே உங்களை கொண்டு போய் உங்களை சந்தோஷமா வாழ வைக்க போகிறார். கரங்களை தட்டி சொல்லுங்க. கரங்களை அசைத்தலையிலே சொல்லுங்க. அப்பா, நம்ம இதுவரையிலும் கிருஷி கர்த்தர் கிருஷி கர்த்தர் கிருஷி கர்த்தர் என்று ஓய்வில்லாமல் பிரசங்கம் பண்ணுகிறோம். அவர் சிருஷ்டித்ததை நம்முடைய கண்கள் காணவில்லை. ஆனால் அவருடைய சிருஷ்டிப்பை நம்முடைய கண்கள் காணாதிருக்கிறது அழிந்து போகும். நம்முடைய கண்கள் காண தேவன் சிருஷ்டிக்க போகிறது, நிலைத்திருக்க போகிறது. கரங்களை தட்டி சொல்லுங்க. ஆகையால் தான் ஆண்டவர் சொன்னார், அவைகளை பார்க்கிலும் விசேஷித்த ஒன்றை உங்களுக்காக நான் நியமித்து வைத்திருக்கிறேன். கரங்களை தட்டி சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க. அல்லேலூயா. என் பிள்ளைகள் வரட்டும், என் பிள்ளைகளுடைய கண்கள் காண எப்படி நான் வானத்தையும் பூமியை சிருஷ்டிக்கிறேன் என்கிறது அவர்கள் பார்க்கட்டும். நான் தான் எல்லாவற்றையும் செய்தவேன் என்கிறத அவங்க விசுவாசித்தாங்க. ஆனா காணல. இனி பார்க்கட்டும் என்று சொல்லி நம்முடைய கண்கள் காண மகிமையான பூமியை, மகிமையான வானத்தை, மகிமையான புதிய எருசலேம் நகரத்தை ஆண்டவர் நம்முடைய கண்கள் காண கொண்டு வர போகிறார். அல்லேலூயா.